அனைவருக்கும் வணக்கம். அன்புமணி ராமதாஸ் பிரச்சனை ஓயவே ஓயாதா அப்படின்னு பாமக கட்சியை சேர்ந்த தொண்டர்கள் அனைவருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த அரசியல் பிரமுகர்களும் இந்த ஏடிஎம்கே, டிஎம்கே வந்து பிஜேபி இந்த மூன்று கட்சியுமே எதிர்பார்த்துட்டே இருக்கு. இதில் ராமதாஸ் ஐயா வந்து எந்த புரிதலோட செயல்படுகிறார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தற்போது வந்து நம்ம நினைக்க தோணுது. அந்த மாதிரி சம்பவம் தான் நடந்திருக்கிறது. ராமதாஸ் ஐயா வந்து தனிப்பட்ட முறையிலும் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாரு. யார் அவர் மனைவி மூலியமாகவும் அதற்கப்புறம் இரண்டாம் கட்ட தலைவர் மூலியமாகவும் எந்த முடிவும் தெரியல. அதுக்கப்புறம் சென்னை உயர்நீதிமன்றம் போனார். அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி தான் பாமக கட்சியின் தலைவர், பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ டெல்லியிலையும் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே சம்பவம் தான் நடந்திருக்கு. சென்னை உயர்நீதிமன்றத்தில் என்ன கூறினார்களோ அதே விஷயத்த டெல்லி உச்சநீதிமன்றத்திலையும் இன்று தீர்ப்பு வெளியாக இருக்கிறது. ஏன்னா மேல்முறையீடு போயிருக்காங்க. இது வந்து ராமதாஸ் ஐயா வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து சாதகமாக அமையலன்னு சொல்லிட்டு மேல்முறையீடு போனதையும் இங்கேயும் அன்புமணிக்கு சாதகமாகவே இந்த சம்பவங்கள் நடந்தேறிவிட்டது. இங்கே அதுக்கப்புறம் இன்னொரு சம்பவம் நடந்தது. அதாவது ராமதாஸ் ஐயா வந்து நேரடியாக தேர்தல் ஆணையத்தை குற்றம் சாட்டி அன்புமணிக்கு சாதகமாகவே தேர்தல் ஆணையம் செயல்படுகிறது, இதில் அவர்கள் பணம் வாங்கிட்டு செயல்படுறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுலாம் வைத்து சென்னையிலையும் போராட்டம் நடத்தினார். டெல்லியிலையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு போராட்டம் நடத்திட்டு இருக்க சமயத்திலேயே டெல்லி உச்சநீதிமன்றத்திலேருந்து தீர்ப்பு வெளியாக. டெல்லி உச்சநீதிமன்றத்தில் வந்து என்ன விஷயம் கூறியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கட்சியின் பொதுச் செயலாளராக அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்குழு கூடிதான் முடிவெடுத்திருக்கிறார்கள். அவர்தான் அந்த கட்சிக்கும் மாம்பழ சின்னமும் அவருக்கு தான். இதில் வந்து அவர் ஆகஸ்ட், அதாவது 2026 ஆகஸ்ட் வரைக்குமே அவர் வந்து தலைவர் பதவியில் நீடிக்கலாம், நீடிப்பதற்கான ஆதாரங்கள் எல்லாமே இருக்கிறது அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கிட்டாங்க. இதில் உங்களுக்கு அதாவது கட்சியில இரண்டு பேருக்கும் ராமதாஸ் ஐயாவுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் தனிப்பட்ட முறையில் பிரச்சனையோ அல்லது இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்கள் சிவில் கோர்ட்டை நாடலாம் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டிருக்காங்க. நீங்கள் உங்கள் கட்சிக்குள்ளே பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் அங்கே போய் அந்த பிரச்சனையை தீர்த்துங்க அப்படின்னு சொன்னாங்க. இதே தான் சென்னை உயர்நீதிமன்றமும் சொல்லி இருக்கிறது. அதையும் அன்புமணி அவர்கள் வந்து நான் தான் தலைவர் என்று டெல்லி உச்சநீதிமன்றமும் கூறிவிட்டது. இல்லை சென்னை உயர்நீதிமன்றத்தில் என்ன கூறினார்களோ அதே தான் டெல்லி உச்சநீதிமன்றத்திலும் கூறியிருக்கார் அப்படின்றத தெளிவுபடுத்தி சொல்லிட்டார். ஏன்னா சென்னையில் வந்து ராமதாஸ் ஐயா தரப்பில் வந்து வழக்கு தொடர்ந்த போது இதே தாங்க சொன்னாங்க. இது வந்து 2026 ஆகஸ்ட் வரைக்குமே அன்புமணி தான் நீடிப்பார். இதில் நீங்கள் உங்களுக்கு பிரச்சனை இருந்தால், அதாவது கட்சிக்குள்ள பிரச்சனை இருந்தால் நீங்கள் சிவில் கோர்ட்டை நாடி இதை தீர்த்து கொள்ளலாம், அங்கே அந்த பிரச்சனையை கொண்டு போங்க அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் சொன்னதே டெல்லி உச்சநீதிமன்றம் சொன்னதையும் செய்தியாளர்களும் சுட்டி காட்டினார். மக்களுக்கு முன்னாடியும் வந்து அவருக்கு சொல்லிட்டார். இப்போது மாம்பழ சின்னமும் அன்புமணிக்கு தான் போயிருக்கு அப்படிங்கும்போது ராமதாஸ் ஐயா இத்தனை ஆண்டு காலமாக கட்சியை வழிநடத்திட்டு வந்திருக்கிறாரு. அவரும் தலைவர் பதவியில் இருந்திருக்கிறாரு. பொதுக்குழு கூடி எல்லா விஷயங்களும் அன்புமணிக்கு சாதகமாக, அதாவது அன்புமணிக்கு சாதகமானு சொல்வதை விட அன்புமணி தான் தலைவர் அப்படின்றது வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சதுக்கப்புறம் ஏன் ராமதாஸ் ஐயா திரும்ப திரும்ப வந்து ஒரு விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருக்காரு? இப்போ பின்னாடி இருந்து அவங்கள குத்திக்கிட்டே இருக்கிறது யாரு? என்ன பண்ணாலுமே அங்கே எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுத்ததுக்கப்புறம் பொதுக்குழு கூட்டி முடிவெடுத்ததுக்கப்புறம் திரும்ப திரும்ப இவர் பண்ணுவதற்கு ஏன் முற்படுகிறார் அப்படின்ற கேள்வி ஒட்டுமொத்தமாக திரும்ப திரும்ப கேட்குறாங்க. அவர் திரும்ப திரும்ப அதே பிரச்சனை தாங்க முன் வைப்பார். சொல்ல மாட்டார், வெளிலாம் சொல்ல மாட்டார். மகன் போனது, மகனுக்கு வந்து பொதுச் செயலாளர் பதவியும் தலைவராக அவர் நீடிப்பார் என்பது ராமதாஸுக்கு தெரியாமலா இருக்கும். இப்போ இன்னொரு பிரச்சனையை வந்து இழுத்துட்ருக்காரு ராமதாஸ் ஐயா. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் ஆணையம் வந்து பணம் வாங்கிக்கிட்டு அன்புமணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதகமாக நடந்துக்குது. நான் வந்து 40 வருடங்களுக்கு மேலாக அந்த கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைச்சு கொண்டு வந்து தலைவராக நீடிச்சுட்டு வந்தேன். இப்போ திடீர்னு நீங்கள் அன்புமணி தான் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து பார்த்தீங்கன்னா கடந்த 2ஆம் தேதி சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி போராட்டங்களை நடத்தினார்கள். இப்போது டெல்லியில் இன்னைக்கு 4ஆம் தேதி, அதாவது டிசம்பர் 4ஆம் தேதி வந்து தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து ஜந்தர் பந்தல் அப்படின்ற இடத்துல போராட்டங்களை GK மணியா தலைமையில் வந்து நடத்தியிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன குறிப்பிட்டு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் போராட்டம் நடத்துனீங்க, அது வந்து உங்கள் தொண்டர்களுக்கும் உங்கள் இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கும் உங்கள் சைடில் இருக்காங்கல்ல அவங்களுக்கெல்லாம் வந்து ஆறுதலாக இருக்கட்டும் நீங்கள் நடத்துறீங்க, சரி, அதெல்லாம் ஓகே தான். ஆனால் ஹிந்திக்காரனை ராமதாஸ் ஐயா ஃபோட்டோ போட்டு நீங்கள் வந்து அங்கே கூட்டம் சேர்க்கணும்னு சொல்லிட்டு, அதாவது இந்த பாமக வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் ஒரு 10-15 பேர் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அதற்கு பின்னாடி சேர்லாம் போட்டிருக்காங்க, ஒரு 60-70 சேர். அங்கே பார்த்தா ஹிந்திக்காரனா உட்காந்துருக்கான். அந்த ஜந்தர் மந்தர் பகுதின்னு இருக்குது, அதாவது தேர்தல் ஆணையம் அந்த வளாகத்துக்கு முன்பாக அங்கே வந்து வீதியில் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா ராமதாஸ் ஐயா ஃபோட்டோ போட்டு ஹிந்திக்காரன்லாம் வந்துட்டு இருக்கான், டெல்லியை சேர்ந்த அந்த வட மாநிலத்தை சேர்ந்தவன்லாம். இவனை வந்து நம்மளால செய்தியாளர்களை பிடிச்சிட்டு கேட்கும் பொழுது அவன் என்ன சொல்றான்ட்டு இந்த வீடியோ பாருங்களேன்.
को जिताएंगे।
कौन से नेता है यार?
क्या नाम है? विजय। नाम नहीं पता देता।
யார் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அவன் வந்து எதுக்காக வந்திருக்கீங்க என்ன அப்படின்னு கேட்டால் அது தமிழ்னு சொல்கிறான், தமிழ்நாடு கட்சி அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறானுங்க. கடைசியில் தமிழ்நாட்டில் யார் அப்படின்னு கேட்கும்போது விஜய்லாம் சொல்லிட்டு இருக்கிறான். இதெல்லாம் வந்து நியாயமாக ராமதாஸ் ஐயா? ஏன் வந்து உங்கள் மகனை எதிர்த்து திருப்ப திருப்ப இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. இதில் நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இரண்டு பக்கமும் வந்து இந்த பெட்டிகள் வாங்குறதுல தான் பிரச்சனை, சூட்கேஸ் வாங்குறது தான் பிரச்சனை அப்படின்னா தயவுசெய்து நீங்களே தீர்த்துக்கலாமே. இதை வந்து உங்கள் பாமக தொண்டர்கள் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, 1 கோடிக்கு மேலே இருக்காங்க. இந்த 1 கோடி தொண்டர்களுக்கு செய்ய வேண்டியது இதுதானா?
அவங்களோட விளையாடுறீங்களா நீங்கள் அப்படின்ற ஒரு கேள்வியும் முன்வைக்க தோணுகிறது. ஏன்னா சென்னை உயர்நீதிமன்றமும் சொல்லிடுச்சு, டெல்லி உச்சநீதிமன்றமும் தற்போது சொல்லிடுச்சு. இந்த ஹிந்திக்காரன்லாம் கொண்டு வந்து நீங்கள் 200 ரூபா அவன் சொல்கிறான், பைசா கொடுத்தாங்க நான் வந்தோம் அப்படின்றான். அப்போது இதுக்கெல்லாம் நீங்களும் தானே காரணம்? இல்லை உங்களுக்கு தெரியாமல் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் இந்த மாதிரி செய்கிறாங்களா அப்படின்றதெல்லாம் கேள்வி கேட்க தோணுது இல்லை? அப்போது ராமதாஸ் ஐயா எல்லாம் தெரிந்து விட்டு பார்த்தீங்கன்னா அவரும் நாடகம் ஆடுகிறார் அப்படின்றதான் தெரிகிறது. ஏன்னா அன்புமணி அவர்கள் வந்து ஒட்டு கேட்கும் கருவி அப்படின்னு சொல்லிட்டுலாம் பாட்டெல்லாம் பாடிட்டு இருந்தாரு. ஒட்டு கேட்கும் கருவியெல்லாம் வச்சு என்ன இந்த மாதிரி நான் பாடாப்படுத்துறான், நான் ஒரு மகனை பெற்றேன், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் கட்சி இத்தனை நாளாக கொண்டு வந்தேன், இப்படி எனக்கு எதிராக செயல்பட நான் நினைக்கவே இல்லை அப்படின்லாம் சொல்றாரு. ஆனால் இது வந்து பொதுக்குழு கூடி ஒட்டுமொத்த பொதுக்குழுவும் கூடி அதில் வந்து நிர்வாகிகள் எல்லாம் வந்து பங்கேற்று தலைவராக இருக்கும்போது இவரும் தானே இருந்தார்.
அன்புமணியை
அவருக்கு அப்போ வந்து எதிர்ப்பு தெரிவித்து அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி அந்த கூட்டத்தை கலைச்சிருந்தாரு. இந்த பொதுக்குழு கூட்டத்தை நிப்பாட்டியிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து ராமதாஸ் ஐயா வந்து பொதுக்குழு கூட்டம் கூட்டி அப்போ பண்ணியிருந்தாருன்னா சிறப்பு. 4-5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை அப்படியே விட்டுவிட்டு இப்போ வந்து குத்துது குடையுது அப்படின்னா உங்க சுயநலத்துக்காக, அதாவது ராமதாஸ் ஐயாவின் சுயநலத்துக்காகவும் அவர்கள் கூட இருக்கும் அவர்களுக்காகவும் நீங்க நன்றி கடனாக இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இப்படி பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த பாமக நிர்வாகிகளையும் பாமக தொண்டர்களையும் பார்த்தீங்கன்னா அவங்களாம் பாவம் ஐயா, இப்படி போட்டு நீங்க பாடாப்படுத்துறீங்க, என்ன நியாயம்னு தெரியல. சட்ட ரீதியாக நீங்க பண்ணி கொடுத்துட்டீங்க, அதுதான் அங்கே பிரச்சனையே. அப்போ உங்க மகனுக்கு தான் கொடுத்துருக்கீங்க தவிர யாரோ ஒருத்தருக்கு தாரவார்த்தை கொடுத்த மாதிரி திரும்ப திரும்ப வந்து ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்க சுயநலம் உச்சக்கட்டத்தில் இருக்குன்னு தெரியுதா இல்லையா? இந்த சுயநலம் எது வரைக்கும் போகுதுன்றதை நாமளும் பொறுத்திருந்தே பார்க்கலாம். இந்த மாதிரி தமிழ்நாட்டிலும் உலகத்திலும் அனைத்து விஷயங்களும் தொடர்ந்து அலசுவோம், தொடர்ந்து பேசுவோம். தொடர்ந்து தமிழ் தேசிய குரலுடன் இணைந்திருங்கள். தமிழ் தேசிய குரல் மகேஷின் அன்பு வணக்கம்.